ஒரு கண்ணுக்கு ஒரு கண்ணு எவ்வளோ இடைவெளி வருங்க?
pasumaivivashayam channel வணக்கங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம யார் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈரோட்டை சேர்ந்த ஒரு மோகன்ராஜ் அப்படின்ற ஒரு விவசாயத்தை தான் பார்க்க போகிறோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷமாக வந்து தென்னங்கன்றுகளை உற்பத்தி விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு. நாட்டு ரகம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன சொல்றாரு, நான் கொடுக்குற கண்ணுலாம் பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு மேலே வாழும் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் கொடுக்குற அந்த கண்ணுங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நூற்றம்பதுலேருந்து முந்நூறு காய் காய்க்கும் அப்படின்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, நூறு தேங்காய்க்கு பதிமூணு கிலோ பருப்பு கிடைக்கும் அப்படின்றாரு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தென்னங்கன்று அவர் எப்படி உற்பத்தி பண்ணுறாரு, அதை எப்படி நடவணும், அதுக்கப்புறம் என்ன வேலைகள் செய்யணும்னு பல கேள்விகளை இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்க போகிறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்கிறாரு அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த மாதிரி காய்கள் தான் நான் விதைக்கு விதைக்காய் இதுதான் இதுதான் நாங்கள் விதைக்கு பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி ரகங்கள் தான், இதுதான் நாட்டு ரகம். இதுவும் தாய் விதைக்காய் தான். இந்த மாதிரி காய்கள் தான் விதைக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்னா. இதுதான் விதைக்காய் முளை போட்டிருக்கிற பாத்தி. இந்த மாதிரி தான் நாங்கள் முளைக்கு போட்டு கன்று எடுக்கிறோம். காயல் பித்து வந்து போட்டு மேலே வந்து நீங்கள் இந்த பார்க்குற பெட்டு வந்து இப்போது பெட்டு போட்டு அஞ்சு மாதம் ஆச்சு. மூணு மாதத்தில் குருத்து வந்து சில கன்றுகள்லாம் ரெண்டு இலை வந்துருக்குது. மொத்தமாக இந்த பெட்டு போட்டு அஞ்சு மாதம். இது நம்ம நான் முளைக்கு போட்டு வச்ச மரம்தான். இது வயசு வந்து முப்பது ஆச்சு. அந்த மரம் நம்மளது தான். இந்த மாதிரி தரமான கன்று தான் நம்ம கொடுத்துட்டு வர விவசாயிகளுக்கு. இந்த மாதிரி தரமான நாற்றுக்கள் தான் கொடுக்குறோம். எவ்வளோ கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற கண்ணோட ஈல்டு வந்து ஒரு நூற்றி ஐம்பது காயிலிருந்து முந்நூறு காய் வரைக்கும் காய்க்கக்கூடிய தகுதி இருக்குது. அதுக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த தென்னங்கன்னுடைய வரக்காயிலிருந்து நாம் பருப்பு எவ்வளோ கிடைக்கும்னா நூறு தேங்காய்க்கு பதிமூணு கிலோ பருப்பு கட்டாயமாக கிடைக்கும். வணக்கங்க, என்னோடய பேர் மோகன்ராஜ். எங்கள் ஊர் வந்து ஈரோடு மாவட்டம் அரசலூர் கிராமம் ஓடாநிலை. நான் வந்து முப்பது வருஷமாக தென்னை நாற்று போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறேன். நாட்டு நாட்டு ரகம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எங்களோட தோட்டத்தில் இருக்கிற மரத்துலேருந்து காய் எடுத்து நான் விதை போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து நாட்டு ரகம். அஞ்சு வருஷத்தில் காப்புக்கு வரும். அப்புறம் நூறு வருஷத்து வரைக்கும் இது காப்பு இருக்குது. நோய்க்கெல்லாம் தாங்கும். இந்த பஞ்ச அஸ்வினி கள்ளிப்பூச்சியெல்லாம் தாக்காது.
வருஷத்துக்கு ஒரு நூற்றம்பது காய்க்கு குறையாமல் கொடுக்கும்.
ஐயா, இந்த கன்று எப்படி நடவு பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இது வந்து ஒரு மூணு அடி ஆழம் எடுத்துக்கணும் குழி. கண்ணு கண்ணுக்கு இடைவெளி வந்து இருபத்தி ஏழு அடி இருக்கணும் தோப்பாக நடுறப்போ. வருஷ லைன் லைனாக நடுறோம், தோட்டத்தில் ஓரக்கால் மட்டும்தான் நடுறோம்னா இருபது அடி கொண்டு நடலாம். நாங்கள் அந்த மாதிரி நட்டு தான் இப்போது எங்களுக்கு காப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து மூணு அடி குழி எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு அடிக்கு மண்ணை போட்டுட்டு அது கண்ணை வச்சு நடணும். நடுறப்போ கொஞ்சம் தொழு உரம் கொடுக்கணும். சின்ன கண்ணாக இருந்தால் ஒரு ரெண்டு படியும், பெரிய நல்லா இருந்ததுன்னா நாலு படி அஞ்சு படி வரைக்கும் தொழு உரம் கொடுக்கலாம். நான் வந்து எந்த ரசாயன உரமும் கொடுக்கறதில்ல தென்னங்கன்றுக்கு. ஒரு நாலு இலை அஞ்சு இலை இருக்கிற கண்ணை வந்து நம்ம நடவு செய்யலாம். மேடு காடாக இருந்ததுன்னா குழி ஆழமாக எடுத்துக்கலாம். உரம்பு காடுன்னா கொஞ்சம் குழி ஆழம் கம்மியாக எடுத்துக்கிட்டு, உரம்பு காடு கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் பராமரிப்பு பண்ணணும். நம்ம வண்டு உழுகாமல் இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளெல்லாம் செஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி நீர் மேலாண்மை பயிர் வளர்ச்சிக்கு தே முக்கியமோ அதே மாதிரி அதுவும் பார்த்துக்கணும்.
அடி உரம் எதனா கொடுக்கணுமா ஐயா?
அதுதான் தொழு உரம் தான். நான் வந்து இயற்கை வேளாண்மை தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் தொழு உரம் மட்டும் கொடுத்தாலும் அது எல்லாத்துக்கும் பார்த்துக்கும். அதாவது வேர் புழுவும் வராது, எல்லா சத்தும் அதுக்கு கொடுத்துரும். வேணால் வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் கலந்துக்கலாம். தொழு உரத்து கூட கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கிட்டு நம்ம தேங்காயை நாற்று குழியில் வச்சு அரைக்காய் முழு வரைக்கும் மேல் மண்ணை போட்டுட்டு அப்போது குப்பையும் இந்த வேப்ப புண்ணாக்கு கலந்ததை நம்ம போட்டு மேலே மண்ணை போட்டு நட்டுக்கலாம். தண்ணி நடநீர், அதாவது நட்ட இளங்கன்றுக்கு வந்து நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு தண்ணி கொடுக்கலாம். வெயில் காலமாக இருந்ததுன்னா. மழை பெஞ்சிட்டுனா அதுவும் தர வேண்டியதில்லை. மேலேறும் உணர்ந்துருக்கிறப்ப நம்ம தண்ணி கொடுத்தா போதும். தண்ணி அதிகமாக கொடுத்தாலும் வேர்களுக்கு வந்து கன்று காஞ்சிரும். வளர்ந்த மரங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எல்லாமே அதே மாதிரி தான். வாரத்துக்கு ஒரு தண்ணி நட வயல் பூரா பாஞ்சா ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும். சொட்டு நீர் நம்ம விட்றோம்னா வாரத்தில் ஒரு ரெண்டு தண்ணி, அந்த மாதிரி பூமி பொறுத்து நம்ம கொடுத்துக்கலாம்.
ஒரு கண்ணுக்கு ஒரு கன்று எவ்வளோ இடைவெளி வரணும் ஐயா?
இப்போது ஓரக்காலில் வரப்பில் நடுறதுன்னா இருபது அடிக்கு ஒன்று நடணும். தோப்பாக வைக்கிறோம்னா இருபத்தேழு அடிக்கு ஒன்று நடணும். நம்மளுக்கு காத்தோட்டம், சூரிய வெளிச்சம், அது சத்து எடுக்கக்கூடிய ஏரியா, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு இருக்கணும். காற்று, தண்ணி, சூரிய வெளிச்சம் மூணுமே ஈக்குவலாக இருக்கணும்.
ஓகே.
அப்போ தான் எந்த பயிராக இருந்தாலும் நல்லா நம்மளுக்கு பலன் கொடுக்கும்.
என்ன மாதிரி உரம் கொடுக்கணும் ஐயா?
உரம்தான் நம்ம தொழு உரம் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம வேளாண்மை துறை சிபாரிசு படி கொடுத்தா போதும். உரம் அதிகமாகவும் கொடுக்க தேவையில்லை. உரம் கொடுக்குறப்ப நம்ம அடிமரத்துலேருந்து அஞ்சு அடி தள்ளி உரம் போட்டால் போதும். பெரும்பாலும் இயற்கையான உரம் கொடுக்குறது தான் பெட்டர். இயற்கையான உரத்தில் தான் பதினாறு சத்து இருக்குது. நம்மளாம் கொடுக்குறப்போ ஒரு நாலு சத்து அஞ்சு சத்து தான் இந்த ரசாயன உரத்தில் இருக்குது. அதனால் இயற்கை உரமே கொடுங்க. வறட்சி வந்தாலும் இயற்கை உரம் கொடுத்தா தான் தாங்கு. களைக்கொல்லி அடிக்கிறதும் தவிர்த்துக்கணும்.
இந்த கன்று என்ன ஹைட்டு வரும் ஐயா?
நாங்கள் ஒரு ரெண்டு அடி மூணு அடி உயரத்தில் இருக்கிற கன்று கொடுப்போம். பார்சலே அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் பார்சல் மூலியமாகவும் வாங்கிக்கலாம்.
ஐயா, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கன்று நடவு பண்ணணும் ஐயா?
எழுபது கன்றுலேருந்து எழுபத்தி கன்று எழுபத்தி அஞ்சு கன்று தேவைப்படும். வேளாண்மை துறையோட சிபாரிசு அவ்வளோதான். ஆனால் விவசாயிகளெல்லாம் நெருக்கி நட்டுட்டு பின்னாடி சிரமப்படுறாங்க. வேகமாக வளர்ந்து போயிருக்கு, காப்பு இருக்காது, கள்ளிப்பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது. காற்றோட்டமும் இருக்கணும் மரத்துக்கு, சூரிய வெளிச்சமும் கிடைக்கணும். அதனால் நம்ம எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி கன்று மட்டும்தான் நடணும். நானும் அதுதான் சிபாரிசு பண்ணுறேன். எங்கிட்ட கன்று வாங்குறவங்களுக்கெல்லாம் அது அதுதான் சொல்கிறேன்.
ஒரு கன்றில் எவ்வளோ காய் வரும்? ஒரு ஒரு மரத்தில் எவ்வளோ காய் வரும் ஐயா?
தமிழ்நாட்டினுடைய சராசரி உற்பத்தி நூற்றி முப்பது காய் சொல்கிறாங்க. நாம் ஒரு நூற்றி எழுபது காய் வரைக்கும் குறைஞ்சபட்சம் எடுக்கலாம். நம்ம தோட்டத்துலேயே தாய் மரங்கள் இருக்குது. அதுலேருந்து கன்று காய் எடுத்து தேர்வு செஞ்சு சராசரியாக நம்ம ஈல்டு கொடுக்கு. அது எல்லா இதுக்குமே ஆகுது. ஒரு நானூற்றம்பது கிராம் வரும் நம்ம தோட்டத்து காய். அது வந்து எல்லாமுக்கும் சூட் ஆகுது. அதுதான் இப்போ சராசரியாக போயிட்டுருக்குது. அதுதான் பெஸ்ட்டாக தெரியுது. ரொம்ப பெரிய காயும் அது கம்மியாக பிடிக்கும். சின்ன காயுமே மார்க்கெட்டுக்கு சூட் ஆகிறது இல்லை. இந்த சைஸ் காய் தான் நல்லா போகுது.
மற்ற தென்னை நீங்கள் கொடுக்குற ரகங்களும் என்ன வித்தியாசம் ஐயா?
நாங்கள் கொஞ்சம் மொத்தமாக முளைச்சதுலேருந்து கொஞ்சம் கழிச்சு எடுத்துகிட்டு தரமான கன்றுகளை கொடுக்குறோம். நல்லா தண்டு வந்து சரியான சராசரியான சைஸ் இருக்கக்கூடியது. இலையும் பார்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம். நாங்களே நானே காய் முளை போட்டு கன்று நட்டு அது அதில் அது காப்பு வந்த அனுபவத்திலேருந்து எனக்கு தெரியுது. நான் காய் முப்பது வருஷமாக கன்று போட்டு நானும் எண்பது தோட்டத்தையும் நட்டுக்கிட்டு இருக்கிறேன். பக்கத்துலேயும் கொடுக்குறேன். அதையெல்லாம் போய் பார்க்குறேன் நான். அதுலேருந்து நான் நிறைய கற்றுக்கிறேன். ஒவ்வொரு சமயமும் நான் கற்றுக்கிட்டே இருக்கிறேன்.
இது என்ன மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் வரும் ஐயா?
இளங்கன்னில் வண்டு தாக்குதல் வரும், வேர்ப்புழு வரும். எல்லா தென்னங்கன்றுக்கு வர மாதிரி நோய்கள் தான் இப்போ சமீப காலமாக வந்து இந்த கள்ளிப்பூச்சின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச அஸ்வினி தாக்குதல் அதிகமாக இருக்குது. அது வந்து நாம் கொஞ்சம் இருபத்தேழு அடிக்கு ஒன்று புழக்கமாக நட்டு தன் நீர் நிர்வாகத்தை வந்து கொஞ்சம் சரியாக பராமரிக்கணும். அதிகமாக நீர் விடக்கூடாது, ஒரு அளவு தான். அது எவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோதான் கொடுக்கணும். சில பேர் அதிகமாக நீர் கொடுத்தா அதிகமாக காய்ன்னு நினச்சிக்கிட்டு அதிகமாக நீர் விட்டுறாங்க. தண்ணி கரெக்டாக கட்டிக்கிட்டு உரமும் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாலும் பெருசாக நோய் தாக்காது.
இப்போ அந்த நோய் தாக்கிடுச்சுன்னா என்ன மருந்து கொடுக்கணும் ஐயா?
பொதுவாக பஞ்ச அஸ்வினி நோய்க்கு வந்து மருந்தே இல்லைங்கிறாங்க. என்னோடய காட்டில் அடித்தா பக்கத்து காட்டுக்கு போயிட்டு, பக்கத்து காட்டில் அடித்தா என்னோட காட்டுக்கு வந்துருங்கன்னு அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. அது இயற்கையாகவே இந்த ஆடி மாதத்தில் காற்று மழை ஒரே சேர அடிக்கிறப்ப அது இயற்கையாகவே அது கொஞ்சம் குறைஞ்சிருது. இயற்கையாக கட்டுப்பாடு தான் அது. நம்மளுக்கு செலவில்லாதையும் இருக்குது, அது நல்லாவும் இருக்குது. அது வேளாண்மை துறையில் வந்து நீங்கள் நிறைய மறு சிபாரிசு பண்ணுறாங்க, அதை கேட்டு பண்ணிக்கலாம். இளங்கு நாற்றுல வந்து வண்டு காண்டாமிருக வண்டு தாக்குதல் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம பக்கம் பக்கமாக வாழை மரம் வாழைக்கன்று கூட நட்டு விட்டுக்கலாம். இதில் பயிர் வேலி அமைச்சிக்கலாம். அதில் வந்து சணப்பு, சீனி கிராஸ் பிள்ளை இந்த மாதிரி பயிர் வேலி அமைச்சு பாதுகாத்துக்கலாம். இன்னும் மாதம் ஒருக்கா மோனோக்ரோட்டாபாஸ் வந்து வேளாண்மை துறை சிபாரிசு படி நீங்கள் கண்ணுக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி காய்கள் தான் நான் விதைக்கு விதைக்காய் இதுதான் இதுதான் நாங்கள் விதைக்கு பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி ரகங்கள் தான். இதுதான் நாட்டு ரகம். நாட்டு ரகத்துலேயே கொஞ்சம் மெதுவாக உயரம் வந்து கம்மியாக போகிற மாதிரி மெதுவாக வளரக்கூடிய ரகங்களை பார்த்து தான் நாங்கள் தேர்வு செஞ்சு கொடுக்குறோம். காய் தேர்வு செஞ்சது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து முளைச்சி வந்து ஒரு மூணு நாலு மூணு இலை வந்த பின்னாடி கண்ணுலேயும் தேர்வு செய்கிறனால ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது நம்ம ரகம். இதுவும் தாய் விதைக்காய் தான். இந்த மாதிரி காய்கள் தான் விதைக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்னா.
எப்படி அது சிறந்த கண்ணு த தேர்ந்தெடுக்கிறது? கண்ணை பார்த்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
அதாவது இலை வந்து ஒல்லியாக இல்லாமல் இலையை வந்து அகலமாக தண்டு சைஸு ரொம்ப சன்னமாக இல்லாமல் ஒரு மீடியமாக இருக்கணும். ரொம்ப தண்டு சைஸு வந்து சிறுசாகவும் இருக்கக்கூடாது, பெருசாகவும் இருக்கக்கூடாது. நாங்கள் அதை அனுபவத்தில் அதை தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். இப்போ இலை வந்து எந்த மாதிரி இருக்கணும்னா, அதாவது ஈக்கியாட்டம் ஈஞ்சஞ்செடியாட்டம் வரக்கூடாது, அதையெல்லாம் தவிர்த்திடுவோம். முளைச்சி மூணு இலை வந்து பின்னாடி நாங்கள் செலெக்ஷன் பண்ணி கொடுக்கறனால பெரும்பாலும் ஒரு எண்பது பர்சன்ட் மரங்கள் வந்து ரொம்ப நல்லா வரும். இதுதான் விதைக்காய் முளை போட்டிருக்கிற பாத்தி. இந்த மாதிரி தான் நாங்கள் முளை போட்டு கன்று எடுக்கிறோம். காயற்பித்து வந்து போட்டு மேலே வந்து போட்டு தண்ணியை தெளிச்சுட்டே இருப்போம். மூணு மாதத்தில் முளைப்பு லேசாக வரும். அப்புறம் மூணு இலை வரைக்கும் மாதத்துக்கு ஒரு இலை வரும் தென்னை. ஒரு ஆறு மாதத்தில் மூணு இலை நம்மளுக்கு கிடைக்கும்.
இதை எப்படி பராமரிக்கிறது?
இதை காய வச்சுட்டு இந்த கா இங்கே நம்மளுக்கு பக்கத்துல எல்லாம் நார் சவுரும்பா அது கிடைக்குது. அதை எடுத்து மேலே போட்டு விட்டுட்டு மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் போட்டு தண்ணியை தெளிச்சு விட்டுக்கிட்டு இருப்போம்.
தண்ணி எப்படி கொடுக்கணும் இதுக்கு?
ஸ்ப்ரிங்க்லர் வந்து டெய்லி ஒரு பாஞ்சு நிமிஷம் தெளிச்சுட்டு இருக்கணும் தண்ணி. ஒரு நாளைக்கு பாஞ்சு நிமிஷம் தெளித்தா போதும். அப்புறம் மழை பெஞ்சிட்டப்போ அதுவும் விட மாட்டோம்.
ஒரு வேளை மட்டும் தான் தெளிக்கணுமா? காலையில் மட்டும்?
இல்லை காலையிலன்னு இல்லை, அது ஏதோ ஒரு நேரம் தெளிச்சு விட்டா நார் சோத்துல ஈரம் அப்படியே ஈ ஈரத்தை அதை தக்க வச்சுக்கு அதில் அப்படியே முளைச்சி வந்துடும்.
நம்ம காய் என்ன சைஸையா வரும்?
நானூற்றம்பது கிராம் வரும் சராசரி, நானூற்றம்பது வரும்.
தண்ணி எந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்குயா?
தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மண்வாகு இருக்கணும். ஒரு ஓவராக தண்ணி விட்டு இருக்கிற தோப்புலையெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டு குறையும். மழை காலத்தில் ஐப்பசி கார்த்தியில் வரக்கூடிய இளநீ கொஞ்சம் டேஸ்ட்டு குறையும். வெயில் காலத்தில் வர இளநீ கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். நீர் நிர்வாகம், குப்பை, அதை பொறுத்து டேஸ்ட்டு மாறும். நீங்கள் இந்த பார்க்குற பெட்டு வந்து இப்போது பெட்டு போட்டு அஞ்சு மாதம் ஆச்சு. மூணு மாதத்தில் குருத்து வந்து சில கன்றுகள்லாம் ரெண்டு இலை வந்துருக்குது. மொத்தமாக இந்த பெட்டு போட்டு அஞ்சு மாதம், மாதத்துக்கு ஒரு இலை தென்னையில் வரும்.
இது எல்லா மண்ணுக்கும் சூட் ஆகுமாய்யா?
பொதுவாக எல்லா மண்ணுக்கும் தென்னை சூட்டாகும். அதாவது உப்பு தண்ணீரோடு தென்னை காப்பு இருக்குது. பொதுவாக ஓடைச்சல்லி இருக்கிற காட்டில் தென்னை நல்லா ஈல்டு நல்லா வரும். அதனுடைய காயும் தரமாக இருக்கும். பருப்பு அவுட்டுன்னு வரும். ஓடைச்சல்லி நல்லா சூட்டாகுது. இது நம்ம நான் முளைக்கு போட்டு வச்ச மரம்தான். இது வயசு வந்து முப்பது ஆச்சு. அந்த மரம் நம்மளுது தான்.
ஐயா, இந்த முப்பது வருஷத்தை நீங்கள் இந்த மரத்தை எப்படியா பராமரிச்சு வரீங்க?
மொதல் ஆரம்ப காலத்தில் இந்த ரெண்டாயிரத்து வரைக்கும் நான் ரசாயன உரம் பயன்படுத்திகிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி நம்மளுடைய வழிகாட்டுதல் படி இயற்கை உரம் தான் கொடுக்குறேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருபத்தஞ்சி வருஷமாக இயற்கை உரம் தான்.
என்ன மாதிரி இயற்கை உரம் கொடுக்குறீங்க?
நார் சோறு கலந்த கோழி எரு கொடுப்பேன். அடுத்தது தொழு உரம், அடுத்தது அதனுடைய மட்டை, இலை, தழை இந்த மாதிரி எல்லாமே நான் அதுக்கு போட்டுறேன்.
இதில் நீங்கள் எவ்வளோ ஹீல்டு எடுத்துருக்கீங்க அந்த மரத்தில்?
ஆமாம், ஒரு சராசரியாக நட்டு ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆன மரம் இருந்தால் கூட அதுக்கிட்ட கொண்டு இளங்கன்று நாம் நட்டு வச்சோம்னா அந்த இளம் மரம் வந்து வேகமாக வளர்ந்து அந்த முன்னாடி அந்த நாற்பது வருஷம் ஆன மரத்துக்கு மேலே போய் அந்த நாற்பது வருஷம் ஆன மரத்தை வந்து அது அது தொடர்ச்சியாக போடு, காப்பே அதை நிறுத்தி போடு. ரொம்ப அடம்பாக இருந்தால் அந்த தா அந்த பழைய மரம் காஞ்சி கூட போயிடும். அதனால நம்ம இடைவெளி ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி தரமான கன்று தான் நம்ம கொடுத்துட்டு வர விவசாயிகளுக்கு. இந்த மாதிரி தரமான நாற்றுக்கள் தான் கொடுக்குறோம். எவ்வளோ கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். பார்சல் அனுப்பணும்னா ஒரு மினிமம் அஞ்சு கன்றுலேருந்து வாங்கிக்கலாம்.
ஒரு கன்று என்ன விலையா கொடுக்குறீங்க?
ஒரு கன்று நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இப்போ கொடுத்துட்ருக்குது. விலை ஏற்ற இறக்கத்துக்கு உரியது. இப்போ சமீப காலமாக கன்று வந்து விலை அதிகமாக தான் போயிட்டுருக்குது. இது வந்து இப்போது ஒரு ரெண்டு இலையில் இருக்குது. இது இது ஒரு இது மொத்தமாக முளைக்கு போட்டு இதனோட வயசு வந்து அஞ்சு மாதம் ஆகுது. இது இந்த மாதிரி மூணு இலை வந்த கண்ணை தான் நாங்கள் கொடுக்குறோம். எங்களுடைய பண்ணையோட பேர் எம்ஆர் தென்னை நாட்டு பண்ணை. உங்களுக்கு இந்த மாதிரி கன்று தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய நம்பர் கொடுக்குறேன். பார்சல் மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக்கிற வசதி இருக்குது. மினிமம் அஞ்சு கன்றுலேருந்து மேலே எவ்வளோ கன்று வேணாலும் நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். தென்னை வந்து பொதுவாக நன்சை பயிர்னு சொல்லுவாங்க. தென்னை நூறு ஆண்டு பயிர். அதனால் வறட்சியிலிருந்து கா காக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். தென்னை நடுறதுல வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதை நூறு வருஷத்துக்கு காற்று கொண்டாடுறது தான் முக்கியம். நம்ம தென்னை வறட்சியிலேருந்து காக்கணும்னா தோப்புற ஒன்றரை அடி உயரத்துக்கு மல்சிங் போட்டுக்கணும். களைக்குழி அடிக்கக்கூடாது. ரசாயன உரத்தை வந்து உள்ளே கொண்டு போகக்கூடாது. நம்ம கொடுக்குற கண்ணோட ஈல்டு வந்து ஒரு நூற்றி ஐம்பது காயிலிருந்து முந்நூறு காய் வரைக்கும் காய்க்கக்கூடிய தகுதி இருக்குது அதுக்கு. அது வந்து மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய உரம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். நான் கொடுக்கக்கூடிய இந்த தென்னங்கன்னுடைய வரக்காயிலிருந்து நாம் பருப்பு எவ்வளோ கிடைக்கும்னா நூறு தேங்காய்க்கு பதிமூணு கிலோ பருப்பு கட்டாயமாக கிடைக்கும்.